திருமுறை எப்படிப்பட்டதுன்னா, பக்குவம் இல்லாத ஆன்மாக்களையும் பக்குவப்படுத்தி ஞானத்தை கொடுத்து சிவனோட சேர்த்து வைக்கும். அது மாத்திரமல்ல, திருமுறையை ஓதுகின்றவர்களுக்கு கேட்கின்றவர்களுக்கு அவங்க ஏழையாக இருந்தால் பணக்காரன் ஆயிடுவாங்க. புரியுதா? டெம்பரவரி வேலை பார்த்தா பர்மனண்ட் வேலை போட்டு கொடுத்தா. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ள அல்லூரும் தொண்டருக்கு எண்டிச கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுறையும் கற்பகப் புளிலும் முழுதுமாஞ்சோலை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அதனால திருமுறையை கேட்கின்றவர்கள் படிக்கின்றவர்களுக்கு தரித்திரம் வராது, தரித்திரம் வராது. செல்வம் சேரும், ஞானமும் சேரும், அருள் செல்வமும் சேரும், பொருள் செல்வமும் சேரும். விளங்குதா? திருமுறையை கற்றவர்களுக்கெல்லாம் ஞானம் உண்டாகும், கேட்டவர்களுக்கு ஞானம் உண்டாகும். சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. திருமுறையை போல ஒரு முறையும் இருக்கவே இருக்காது. அடாடாடாடாடா. இந்த நாட்டுக்கு கிடைத்த அருள் நிதி, அருள் நிதி பன்னிரு திருமுறை. சைவ சமயத்துக்கு கிடைச்ச அரிய செல்வம். விளங்குதா? இந்த பன்னிரு திருமுறைக்கு சமானமாக வேற நூலே கிடையாது. திருமுறைக்கு நிகரான தோத்திர நூல் இல்லை, சிவனுக்கு நிகரான தெய்வம் ஒன்று இல்லை. அருமறையும் ஆகமமும் அவனருளி செய்தான், அவனருளை பெற்றவர்கள் திருமுறையை தந்தார்.